Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸோட சில முக்கியமான நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ரெகுலர் பேசிஸில் இந்த நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டே வரும்போது நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. இந்த வீடியோவில் முக்கியமான நாலு நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸோட பெனிஃபிட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை எடுத்துக்கலாம். கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் இருக்கிறவங்க இதை ஓவர் நைட் சோக் பண்ணி சாப்பிடும்போது இது ஈஸியாக செரிமானமாகுது. நம்ம டெய்லி பேசிஸில் இந்த நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை எடுத்துக்கும் போது நம்மளோட இம்யூனிட்டி டெவலப் ஆகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாதாமோட முக்கியமான சில ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக எல்லா நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸுமே நம்மளோட ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் ஹேரோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இந்த பாதாமில் வைட்டமின் சி, இ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால பிரெயின் ஹெல்த்துக்கும் ஹார்ட் ஹெல்த்துக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கும் போது கேன்சர் வர சான்சஸை குறைக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் சேர்றதையும் தடுக்குது. இந்த பாதாமை ஒருத்தருக்கு நாலுலேருந்து அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் நம்ம சாப்பிட்லாம். ஊற வச்ச பாதாமை நம்ம தோலோடையே சாப்பிட்லாம். அடுத்ததாக ரைசின்ஸ்ன்னு சொல்லப்படுற உலர் திராட்சையை பற்றி பார்க்கலாம். உலர் திராட்சை வாங்கும்போது கொட்டை இருக்கிற திராட்சையாக பார்த்து வாங்கிக்கணும். இந்த உலர் திராட்சையை நம்ம ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியோடையே திராட்சையை சாப்பிட்றலாம். நம்ம ஊற வைக்கும்போது ஒரு வாட்டி அலசிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வைக்கணும். உலர் திராட்சையோட முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோம்னா, அனிமிக்காக இருக்கிறவங்க இதை பதினஞ்சுலேருந்து இருபது திராட்சை டெய்லி பேசிஸில் சாப்பிட்டு வரும்போது ஹீமோக்ளோபின் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பைல்ஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பிரைன் அண்ட் நர்வ் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக வால்நட்ஸோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்கலாம். வால்நட்ஸில் ஏராளமான வைட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால இது நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. இது நம்ம பிரெயினோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இதை நம்ம டெய்லி பேசிஸில் சாப்பிட்டு வரும்போது பிரெயினில் ஏற்படுற அல்சைமர் நோய் வர்றதை தடுக்குது. முக்கியமாக இது டிப்ரெஷனோட சிம்டம்ஸை குறைக்கிறதா ஆராய்ச்சிகளில் சொல்கிறாங்க. ஆங்ஸைட்டி இஷ்யூஸ் இருக்கிறவங்க வால்நட்டை தினமும் ஒரு அஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு சேஞ்சஸை பார்க்கலாம். இது நம்மளோட குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் டெவலப் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கும் போன் ஹெல்த்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த வால்நட்ஸையும் ஒருத்தருக்கு ரெண்டுலேருந்து நாலு அப்படிங்கிற அளவில் தண்ணியில் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு வால்நட்ஸை மட்டும் சாப்பிட்டுக்கலாம். முக்கியமாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட ஞாபக சக்தியை அதிகரிக்குது. அடுத்ததாக நம்ம உலர் அத்திப்பழத்தை பற்றி பார்ப்போம். உலர் அத்திப்பழத்தையும் ஒருத்தருக்கு ரெண்டுலேருந்து மூணு அப்படின்ற அளவில் நைட் ஊற வச்சுட்டு காலையில் நம்ம சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட பிடிக்குனாலும் நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இந்த அத்திப்பழம் பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதனே நம்ம சொல்லலாம். இதை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது அப்போ ஏற்படுற ரத்த சோகையை இது தடுக்குது. இதில் இருக்க ட்ரிப்டோபன்கிற வேதிப்பொருள் தூக்கத்தை தூண்டக்கூடியது. இதை நம்ம ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கும் போது சில வகை கேன்சர் வராமல் நம்ம தடுத்துக்கலாம்.
இதில் இருக்கிற ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் நம்மளோட மாதவிடாய் சுழற்சியை சீராக்குது. கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவே நல்லது. சுவாச கோளாறுகள் இருக்கிறவங்க, அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க இந்த அத்திப்பழத்தை ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்ம உடலில் நல்ல ஒரு சேஞ்சஸை பார்க்கலாம். நம்மளோட ஹெல்த்துக்காகவும் நம்மளோட ஃபேமிலியோட ஹெல்த்துக்காகவும் கொஞ்சம் மெனக்கெட்டு இந்த நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை டெய்லி பேசிஸில் சேர்த்துக்கும் போது கண் கூட நம்மளோட உடலோட ஆரோக்கியம் மேம்படுறதை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.